தனது காணிக்கையாக கொடுத்தார் எதிர்பாராத விதமாக அவர் விரைவில் கடுமையான நிதி நெருக்கடியை சந்தித்தார் அவரது புதிய வணிகம் சரிந்தது அவர் கடனில் விழுந்தார் இந்த நேரத்தில் ஒரு கோடி சீன மதிப்பில் ஒரு புதிய தேவாலய கட்டிடத்திற்கான வேண்டுகோள அவர் கேட்டார் ஆறு கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட தனது மாகாணத்தில் தேவனின் பணியை முன்னெடுத்துச் செல்ல இது ஒரு அரிய வாய்ப்பு என்பதை மார்க் உணர்ந்தார் பரிசுத்த ஆவியால உணர்த்தப்பட்ட அவர் நாலு லட்சம் சீன எண் தருவதாக பொருத்தனை செய்தார் பணம் எங்கிருந்து வரும் என்று தெரியல பின்னர் ஆச்சரியமான நிகழ்வு ஒன்று நடந்தது அவரது முந்தைய கட்டிடக்கலை நிறுவனத்தின் பங்குதாரர் மார்க்கை வேலைக்கு அழைத்தார்கள் அவர் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அந்த நிறுவனத்துல பணியாற்றினார் குறுகிய காலத்துல நிர்வாக அதிகாரியாகவும் பின்பு நிர்வாக இயக்குநராகவும் பதவி உயர்வு பெற்றார் தேவாலயம் கட்டும் திட்டத்திற்கு தான் செய்த தொகையை விட அதிகமாக பத்து லட்சம் சீன பணத்தை வழங்கினார் நாம் நம்முடைய பொருளாதாரங்கள் மூலம் தேவனை தொழுகிறோம் ஏனென்றால் தவறான நம்பிக்கைகளிலிருந்து அவர் நம்மை பாதுகாக்கின்றார் மனிதர்களாகிய நாம் எதையாகிலும் அல்லது நம்மை விட பெரியவர்கள் யாரையாவது நம்பி விடுகிறோம் நம்பிக்கை இல்லாதிருந்தால் நம்முடைய வாழ்க்கை வேதனையிலும் விரக்தியிலும் மூழ்கிவிடும் நாம் சேர்த்து வைத்துள்ள வளங்களின் மீது நம்பிக்கை வைப்பது நம்முடைய இயல்பான ஒரு குணமாக இருக்கிறது இருப்பினும் கருத்துப்படி செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்காமல் செல்வத்திற்கு ஆதாரமானவரின் மீது நம்பிக்கை வைப்பது நமக்கு பாதுகாப்பு என்கிறார் மேலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் உபத்திரவமோ வியாக்குளமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்ம அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே தேவனுடைய அன்பை விட்டு மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று ரோமர் எட்டு வசனங்கள் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு வரை உள்ள வசனங்களில் பவுல் கூறுகிறார் நம்முடைய நம்பிக்கை யார் இருக்கிறது தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்